பார்வதீபதயே ஹரஹர மகாதேவா. ஸ்ரீ காலபைரவ சுவாமிக்கு ஜெய ஜெயா. பேரன்பு சார்ந்த பக்த கொடி மையன்பர்களே, நமது காவல் தெய்வமாம் கால் கலியுகத்தின் கண்கண்ட தெய்வமாம் ஸ்ரீ கோட்டை காலபைரவ சுவாமியின் சித்திரை மாத தேய்பிறை அஷ்டமி வைபவத்தை முன்னிட்டு இன்றைய தினம் அதிகாலையிலே பிரம்ம முகூர்த்த சுப வேளையிலே காலபைரவ சுவாமிக்கு சந்தனாதி தைலம், வாசனாதி திரவிய பொடி, பச்சரிசி மாப்பொடி, பால், தயிர், இளநீர், பஞ்சாமிர்தம், சந்தனம், பன்னீர் முதலிய திரவியங்களை கொண்டு சிறப்பு அபிஷேகமும் அதனைத் தொடர்ந்து கலச அபிஷேகமும் நடைபெற்று சந்தனக்காப்பு அலங்காரங்கள் செய்வித்து வடமாலை செவ்வரளி மாலைகள் சாற்றி பைரவருக்கு பூசணிக்காய் தீபம், தேங்காய் தீபம், மிளகு தீபங்கள் ஏற்றி வழிபாடு ஆனது நடைபெற்றது. இந்த தேய்பிறை அஷ்டமி தினத்திலே நமது கோட்டை காலபைரவ சுவாமியை பிரார்த்தனை செய்து கொண்டால் நாம் சிந்தித்த காரியங்கள் விரைவிலே நடைபெறும். வம்பு வழக்குகள், நீதிமன்ற வழக்குகள் வெற்றி கிட்டும் மற்றும் இழந்த சொத்துகள் மீட்டெடுப்பதற்கு இந்த தினமானது விசேஷமானது. புது வாகனங்கள் ஏறுவதற்கும் புது வாகனங்கள் வாங்குவதற்கும் இன்றைய தினம் சிறப்பு வாய்ந்தது. கடன் தீர்ப்பதற்கும் இன்றைய தினம் சிறப்பு வாய்ந்தது. இந்த அஷ்டமி தினத்தன்றே குரு பகவான் பெயர்ச்சியாவதும் இன்றைய தினம் மிகவும் சிறப்பானது. இன்றைய தினம் திருமயம் கோட்டை பைரவர் சுவாமி ஆலயத்திலே ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து வழிபாடு செய்தனர். திருமயம் கோட்டை பைரவர் சுவாமி ஆலய அர்ச்சகர் குமரேச சிவம்.